ஈரோடு கிழக்கு. ஸோ இப்போ ஒரு இடைத்தேர்தல் வந்திருக்குது. ஸோ இந்த இடைத்தேர்தலில் வந்து வெற்றி யாருக்கு அப்படின்றது ஒரு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ இது இன்ட்ரெஸ்டிங்கான காரணம், இதில் வந்து களத்தில் வந்து இப்போ நிற்கிறது வந்து ரெண்டே ரெண்டு அணிகள் தான். திமுக அண்டு நாம் தமிழர், இந்த ரெண்டு அணிகள் தான். அதிமுக வந்து இந்த போட்டியிலிருந்து பின்வாங்கிட்டாங்க, நிற்கலை. அதே மாதிரி பிஜேபி அண்டு பாமக போன்ற அணிகளும் நிற்கலை. ஸோ இப்போ களத்தில் இருக்கிறது ரெண்டே அணி, திமுக அண்டு நாம் தமிழர் கட்சி. திமுகவை சேர்ந்த சந்திரகுமார் அவர்கள் வந்து வேட்பாளராக நிற்கிறார். நாம் தமிழர் கட்சியில் வந்து சீதாலட்சுமி அப்படின்றவங்க வேட்பாளராக இப்பொழுது களத்தில் இருக்கிறார்கள். ஸோ இந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்களுக்கு, ஈரோடு மக்களுக்கு, ஈரோடு கிழக்கு மக்களுக்கு ஒரு பரிச்சயமான ஒரு முகம்தான். ஸோ இந்த ரெண்டு பேரும் வந்து இப்போ ஒரு சந்திரகுமார் ஏற்கனவே இந்த தொகுதியில் வந்து எம்எல்ஏவாக செலக்ட் ஆகியிருக்கிறாரு. அதாவது விஜயகாந்தினுடைய தலைமையில் தேமுதிகவும் அதிமுகவும் கூட்டணியாக இருக்கும் பொழுது 2011 அவர் வந்து இந்த தேமுதிகவினுடைய ஒரு வேட்பாளராக இந்த ஈரோடு கிழக்கில் அவர் வந்து நின்று வெற்றி கண்டிருக்கிறார். சரிங்களா? அதே விஜய சந்திரகுமார் அவர்கள் வந்து 2016ஆம் ஆண்டு தேமுதிகவிலிருந்து விலகி, தேமுதிகவிலிருந்து விஜயகாந்தினுடைய அணியிலிருந்து விலகி அந்த எலெக்ஷன் டைமில் அவர் தனியாக ஒரு அணியை ஆரம்பித்து பின்னால் அவர் வந்து திமுகவோடு இணைந்தார் என்பது ஒரு வரலாறு. இப்போ அவருக்கு திமுகவிலிருந்து மீண்டும் அந்த தொகுதியில் அவர் நிற்பதற்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. நாம் தமிழர் கட்சியில் வந்து சீதாலட்சுமி அப்படின்றவங்க ஆசிரியையாக பணியாற்றியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வருது. இதே ஈரோடு தொகுதியில் ஒரு 13 வருடங்களாக அவர்கள் ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறாங்க. இதே பகுதியை சேர்ந்தவர் என்று ஒரு கருத்தும் நமக்கு தெரிய வருகிறது. சரி, இப்போ வந்து இந்த ரெண்டு பேருக்கு உண்டான வெற்றி வாய்ப்புகள் வந்து எந்த அளவில் இருக்குது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான விஷயமாக தான் இருக்குது. பொதுவாக வந்து அரசியல் களத்தில் வந்து நாம் தமிழர் அப்படின்றது இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு செகண்ட் இல்லாமல் ஒரு தேர்டு வரக்கூடிய ஒரு அணியாக தான் இருக்குது. ஸோ தேர்டுன்னு சொல்லும் பொழுது ஒரு 10% குறைவான ஓட்டுகளை வாங்குவோம். அந்த மாதிரி தான் நம்ம வந்து நாம் தமிழரை இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். அது கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 2% 4, 5, 6, 7 அப்படின்னு சொல்லி கடைசி பாராளுமன்ற தொகுதியில் ஒரு 8% வாக்குகளை அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அந்த 8% வாக்குகளை அவங்க வாங்கினதுனால அவங்களுக்கு வந்து ஒரு கட்சியினுடைய அங்கீகாரம் வந்து தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது ஒரு அவர்களை பற்றி, நாம் தமிழர்களை பற்றி உள்ள ஒரு பதிவு. இப்போ திமுகவுக்கு வந்து நாம் தமிழர் வந்து போட்டியா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா திமுக வந்து it's a big giant மாதிரி. ஜெயிண்ட் அப்படின்னா ரொம்ப ஒரு கிராண்டியாக, ரொம்ப ஒரு அது அறுதி பெறும் வாக்குகளை பெற்று வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சி. அதாவது நாம் தமிழரை கம்பேர் பண்ணும் பொழுது இதே இடைத்தேர்தல், இதே ஈரோடு கிழக்கில் சென்ற முறை நடைபெற்ற அந்த இடைத்தேர்தலையும் மிகவும் ஒரு பெரிய ஒரு வெற்றியை வந்து திமுக அணியானது பெற்றது. EVKS Elangovan அவர்கள் வந்து வெற்றி பெற்றார். அவர் அதற்கு பின்பு மறைந்ததன் காரணமாக தற்பொழுது இந்த இடைத்தேர்தலானது வந்திருக்கிறது. ஸோ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சி, இந்த ஆளும் கட்சிக்கு வந்து இன்றைக்கி இது ஒரு பரீட்சை மாதிரி. அதாவது இந்த அணி, அந்த ஆளும் கட்சி திமுக எப்படி செயல்பட்டிருக்குது அப்படின்றத ஒரு கொடுக்கக்கூடிய, மக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரீ ரிசல்ட் மாதிரி. அதாவது ப்ரீ ரிசல்ட்டுன்னு சொன்னால் 26ல் வந்து ஒரு முக்கிய ரிசல்ட்டு, இது வந்து ஒரு ப்ரீ ரிசல்ட்டு மாதிரி அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். இந்த ப்ரீ ரிசல்ட் அப்படின்னா இதில் வந்து மக்கள் வந்து எப்படி வந்து திமுக வந்து ஜட்ஜு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுக்கு உண்டான ஒரு ப்ரீ ரிசல்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா மக்களுடைய மனநிலை தான் முக்கியம், சரிங்களா? அப்போ அப்படின்னு சொல்லும்பொழுது இப்போ திமுக அவங்களுக்கு ஆதரவாக அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய மக்களுக்கு வந்து பயன்படக்கூடிய திட்டங்களை அறிவிச்சிருக்கிறோம், திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் திமுக அணி வந்து இருக்குது. இப்போ அந்த திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு வந்து எந்த அளவில் போய் சேர்ந்துருக்குது, அவங்க எந்த அளவுக்கு பயன்பெற்றிருக்கிறாங்க அப்படின்றதுனுடைய ரிசல்ட்டாகவும் நம்ம இதை நம்ம பார்க்கலாம். ஒரு ப்ரீ ரிசல்ட்டாகவும் நம்ம இதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெற்றி பெறக்கூடிய அணியா அப்படின்னு சொன்னால் அது வளர்ந்து வரக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு ட்விஸ்ட் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதிமுக புறக்கணித்திருக்கிறது தேர்தலை, பாஜக புறக்கணித்திருக்கிறது, பாமகவும் அவாய்ட் பண்ணியிருக்குது, தேமுதிகவும் அவாய்ட் பண்ணியிருக்குது. ஸோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்லா கட்சிகளினுடைய ஓட்டுகள் வந்து அதிமுகனுடைய ஓட்டுகள், பாஜக ஓட்டுகள், பாமகவுடைய ஓட்டுகள்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு அது டிரான்ஸ்ஃபர் ஆகுமா, நாம் தமிழர் கட்சிக்கு அது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்றதான் இதில் வந்து ஒரு கொஸ்டின். இதில் நாம் தமிழர் கட்சி வந்து தன்னிச்சையாக அது வளர்ந்திருக்கிறதா அப்படின்றதும் ஒரு அடுத்த ஒரு கொஸ்டின். ஆனால் என்ன அப்படின்னா, சமீப காலமாக திரு சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை பெரியார்களை பற்றி உள்ள சர்ச்சையான கருத்துக்களை தொடர்ந்து அவர் வந்து வெளிப்படுத்தி வந்திருக்கின்றார். ஸோ அந்த கருத்துக்களுக்கு மக்களினுடைய மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு எதிர்வினை இருக்கிறது என்பதும் இந்த தேர்தலில் வெளிப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அவருடைய நாம் தமிழருடைய அந்த ஓட்டு சதவீதம் கூடுமையாயின் இரண்டு விதமான எண்ணங்கள் இங்கே வெளிப்படும். அதாவது இந்த பெரியார் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை மக்கள் மத்தியில் ஒரு விளைவினை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்றத எடுத்துக்கலாம். இன்னொன்று, இந்த அதிமுக போன்ற கட்சிகளினுடைய ஓட்டுகள் நாம் தமிழருக்கு விழுந்திருப்பதாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அப்படி பார்த்தோமாயின் கடந்த சமீபத்தில் நடந்த அந்த விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுக புறக்கணித்தது. ஆனால் எந்த ஒரு அதிமுகவினுடைய ஓட்டும் பாஜகவுக்கோ பாஜக அணியில் நின்ற பாமகவுக்கோ இல்லை நாம் தமிழருக்கோ அது டிரான்ஸ்ஃபர் ஆகவில்லை. அந்த ஓட்டானது மாற்றி விழவில்லை. அது முழுக்க முழுக்க திமுகவின் பக்கமே சென்றதாக தான் பார்க்கிறோம் கடந்த விக்கிரவாண்டி தேர்தலில். இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் அந்த அதிமுக ஓட்டும் இதர பாமகவினுடைய ஓட்டும் பாஜகவினுடைய ஓட்டும் நாம் தமிழருக்கு செல்லுமா அப்படி என்பதுதான் ஒரு கேள்விக்குறி. அப்படி செல்லுமாயின் நாம் தமிழர் வேட்பாளர் எல்லோரும் ஆச்சரியப்படும் வகையில், அனைவரும் ஆச்சரியப்படும் வகையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை என்றால் இழுபறியில் மிகவும் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ எப்படி ஆயினும் அது ஒரு ஆச்சரியத்தை தான் கொடுக்கும். ஸோ அந்த ஒரு ஓட்டு பரிமாற்றம், அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குமா என்பது ஒரு எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த இடத்தில் நாம் தமிழர் வேட்பாளர் அப்படி பார்க்குமாயின் பொது வேட்பாளராக அவர் மாற்றப்படுவாரா மக்களால்? இதுவரை பொது வேட்பாளர் என்று யாரும் அறிவிக்கவில்லை. பொது வேட்பாளர் என்று அதிமுகவும் சொல்லவில்லை. எந்த ஒரு அணியும் நாம் தமிழர் உட்பட இவர் எல்லோருக்கும் ஒரு பொதுவான வேட்பாளர் என்று சொல்லவில்லை. ஆனால் மக்கள் நாம் தமிழர் வேட்பாளரை பொது வேட்பாளராக மாற்றுவார்களா என்பது அந்த மக்களினுடைய அந்த முடிவில் தான் இருக்கிறது. எது எப்படி ஆயினும் இது திமுகவிற்கு ஒரு ஒரு டெஸ்டிங் மாதிரி. இது வந்து இதனுடைய ரிசல்ட் வந்து எந்த அளவுக்கு வந்து திமுகவுக்கு வந்து சாதகமாக இருக்கும் பாதகமாக இருக்கும் என்பது நமக்கு இந்த முடிவின் தேர்தலினுடைய அந்த முடிவில் நமக்கு தெரிய வரும். இருந்தாலும் திமுக தன்னுடைய சாதனைகள், தான் செய்த மக்களினுடைய திட்டங்கள் என்பதன் அடிப்படையில் அது தன்னுடைய போக்கில் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அந்த திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கு எந்தளவு சேர்ந்தது, மக்கள் வந்து அதற்கு ஆதரவாக இருக்கிறார்களா என்பதும் முடிவும் தெரிய வரும். இது வந்து திமுகவுக்கு மட்டுமல்ல, மக்களுக்குமே அனைவருக்குமே மக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் என்ன என்பது ஒரு தெரிவதற்கு ஒரு ஆர்வமாக உள்ள ஒரு தேர்தல் தான் இந்த தேர்தல். அதனால் இந்த மக்களினுடைய அந்த மனநிலை எவ்வாறாக இருக்கும் என்பதனை நமக்கு ஒரு சில வாரங்களில் ஒரு நமக்கு தெரிய வரும். இதனுடைய முடிவு வெளிப்படும் பொழுது நமக்கு தெரிய வரும். இந்த ஓட்டு முழுவதுமாக நாம் தமிழருக்கு மாற்றப்பட்டிருக்கிறதா அல்லது அந்த ஓட்டு கடந்த இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை போன்று அதிமுகவினுடைய ஓட்டுகள் முழுவதும் திமுகவுக்கே சென்றிருக்கிறதா என்பது நமக்கு இந்த எலெக்ஷன் இந்த தேர்தலினுடைய அந்த முடிவுகள் நமக்கு காண்பிக்கும். இது அதுபோக நாம் தமிழருடைய வளர்ச்சியும் எந்த அளவு இருக்கிறது அப்படின்றது நமக்கு தெரிய வரும். இந்த பெரியார் பற்றியுள்ள சர்ச்சைகளை மக்கள் எந்த அளவு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா அல்லது அதனை புறக்கணித்திருக்கிறார்களா என்பதனுடைய முடிவும் இந்த தேர்தலினுடைய அந்த முடிவில் நமக்கு தெரிய வரும். எது எப்படி ஆயினும் இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலுடைய முடிவை நாம் ஆவலுடன் காத்திருக்கலாம்.